நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இந்த ஊரில் எப்படி வெயில் காயுதுன்னு சொல்லிட்டு. ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வெயில் ஓவராக காயுது. 34 டிகிரி செல்சியஸ் இப்போ. ஆக்சுவலாக ரியல் ஃபீல் 36 37 மாதிரி காமிக்குதுங்க. ஆனாலும் கஷ்டம். ஓ, பாருங்க, அதான் காற்றே இல்லைங்க. அதனால ரொம்ப அனலாக இருக்குது. நம்ம ஊரில் இதை விட அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஊரில் இருக்கவங்களுக்கு வந்து இதுவே ரொம்ப அதிகம். ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ரொம்ப அவங்களுக்கு வந்து பபிள்ஸ்லாம் வரும். அந்த அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பேக்கரி இருக்குது. இது ரோட லைன் ஸ்டேஷன். எப்படி இருக்கு பாருங்க, வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஊரோட கம்மி தான். நம்ம ஊரில் 40 45 வந்திருக்கு. பட் ஆனால் இந்த ஊருக்கு வந்து ரொம்ப அதிகம். அதான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. ரொம்ப மக்கள் அவ்வளோவா இல்லை, எல்லாம் ஆஃபீஸ் போயிருப்பாங்க. அங்கே ஒன்று ஒன்று இருக்காங்க. ஆனால் கஷ்டங்க. பாருங்க, ஃபுல்லாக அந்த வீட்டுக்கு வெளியில் ஷட்டர் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த ஷட்டர் மட்டும் அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது இல்லைன்னா ஃபுல் வெயிலுமே உள்ளே வரும். உள்ளே வந்து அப்பார்ட்மெண்ட் இன்னும் வந்து ஹீட் பண்ணி விட்டுடும். அதனால் எல்லா வீட்லேயும் வந்து கண்டிப்பாக அது மஸ்ட்டுங்க. அந்த வீட்டில் எல்லா வீட்லையும் வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்ப மஸ்ட். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். குளிர்காலத்துலேயும் கஷ்டம், வெயில் காலத்துலேயும் கஷ்டம். டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் பிளாக் பண்ணுது. ஐ மீன் இந்த ஹீட்டை பிளாக் பண்ணுது. அதுதான் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் அதுக்கு. டாக்ஸி ஸ்டாண்டு என்னாச்சுன்னா எனக்கு வந்து விரல் சுற்றி வந்துடுச்சுங்க. பாருங்கள், விரல் சுற்றி வந்து ஃபுல்லாக வீங்கிடுச்சு கை. அதனால் ஹாஸ்பிட்டலில் போயிருக்கேன். ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக வீங்கிடுச்சு. ஆக்சுவலாக ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. நானும் எலுமிச்சம் பழம் மஞ்சள்லாம் வச்சு பார்த்தேன், ஒன்றும் சரியாகிற மாதிரி தெரியல. பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து ஃபுல்லாக கீழே வரைக்கும் இறங்கி போகுதுங்க. இந்த விரல்லேருந்து கீழே கை வரைக்கும் இறங்கி போகுது. அதனால் ஆஃபீஸில் பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன். ஒரு 2 ஹவர்ஸ் பர்மிஷன் போட்டு ஹாஸ்பிட்டலில் போயிருக்கேன். அதான் சரி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக 4:30 மணி, 3 மணி ஆக போகுதுங்க. 3 மணி 4 மணி ஆக போகுது. ஆனாலும் பாருங்கள் எப்படி வெயில் காயுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. 4:30 மணிக்கு சூரியன் எங்கே இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் 2:30 மணி இமேஜின் பண்ணிக்கோங்க. 2:30 மணிக்கு இல்லை 2 மணிக்கு எப்படி சூரியன் இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த ஊரில் 4:30 மணிக்கு இருக்குது. இந்த மாதிரி ஆரம்பிச்சு தான் நைட்டு இருட்டாகிறதுக்கு, அதாவது சூரியன் மறையிறதுக்கு எப்படி 7 8 மணி ஆகிடுங்க. 8 மணி ஆகிடும். அந்த வெளிச்சம் முழுசும் போயிட்டு இருட்டாகிறதுக்கு 10 10:30 ஆகிடுதுங்க. இதுதான் வந்து ஒரு ட்ராபேக் சம்மரில். கால் 4 மணிலாம் விடிஞ்சிடும். ஸோ எல்லாருமே வந்து அவதிப்படுறாங்க. ஜெர்மனினா பரவாயில்லைங்க, 36ல் இருக்குது, 34 36ல் இருக்குது. ஸ்பெயின், இத்தாலி இந்த மாதிரி நாடுகளில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து தட்ப வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கும், டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கும் மால்டா இந்த மாதிரி நாடுகள்லாம். ஸோ இதே எங்களால் முடியலன்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தவங்க வந்து ஒரு சைக்கிள் நிறுத்திருக்காங்க.
லேடிஸ் சைக்கிள் லாக் பண்ணியிருக்காங்க, ஆடு போட்டிருக்காங்க பாருங்கள். மொத்தம் 5 கியர் இருக்கும், 5 கியர் இருக்குது. சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. 140 யூரோ. மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக புதுசாக இருக்குது பாருங்கள். புதுசாக ஆல்மோஸ்ட் புதுசாக இருக்குது. நல்லா மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஃபுல் இதோடு இருக்குது. ஆக்சுவலாக பெல்லு, லைட்டு, உள்ள முன்னாடி கெரியரு எல்லாம் சேர்த்து லாக்கெலாம் சேர்த்து 140 யூரோ வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து மொபைல் நம்பர் போட்டிருக்காங்க. அது யாருன்னா வேணால் கால் பண்ணி அவங்க கேட்கலாம். சேஃபாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக இங்கே ஒரு லேடிஸ் சைக்கிள் இருந்துச்சு, சேல்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அடுத்த சைக்கிள் போட்டுருக்காங்க. Fire engine. Hi friends, பாருங்கள், ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். ஃபுல்லாக ஊற்றுது, அந்த அளவுக்கு வெயில். ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆகுதுங்க. சாயங்காலம் 5:30 மணி ஆகுது. அந்த அளவுக்கு ரொம்ப வெயில், ரொம்ப உஷ்ணமாக இருக்குங்க இந்த ஊரில். ஏசி ரூமில் இருந்ததே எனக்கு ஃபுல்லாக வேகுது பாருங்கள், இன்னும் சரியாகல. ஜெர்மனியில் வந்து சம்மர் பீக்கில் இருக்குது. நண்பர்களே பாருங்கள், இந்த விரல் சுற்றிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கட்டு போட்டுன்னு வந்துட்டேன். ஆயின்மெண்ட்லாம் போட்டு அந்த சதையை கிழிச்சு எடுத்து இருக்கிற அந்த சீழெல்லாம் எடுத்துகிட்டு ரத்தம்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்காங்க. கொஞ்சம் பெயின் இருக்குது, ரொம்ப சுறுசுறுன்னு கொடுத்துன்னு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். டேப்லெட் கொடுத்துருக்காங்க, ஆன்டிபயோட்டிக், அப்புறம் வந்து பெயின் கில்லர் கொடுத்துருக்காங்க, யூஸ் பண்ணணும். இதுக்கப்புறம் நான் இனிமேல் நகத்தில் வச்சு விளையாட மாட்டேன். அதான் எனக்கு ஒரு பாடம். இங்கே பாருங்கள், எனக்கு பின்னாடி நான் ஒரு ஆக்சுவலாக மீட்டிங் ஒன்று இருந்தது இன்சூரன்ஸ் சம்மந்தமாக. ஜெர்மனியில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் தாண்டி லீகல் இன்சூரன்ஸ் எடுக்கணும். அப்புறம் வந்து லைபிலிட்டி இன்சூரன்ஸ் எடுக்கணும். லீகல் இன்சூரன்ஸ் ஏன் சொன்னால் வந்து உங்களுக்கு சப்போஸ் ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை, நோட்டீஸ் பீரியட் வந்து 3 month notice period just one மந்த்தில் போக சொல்கிறாங்க, ஏதோ ஒரு இஷ்யூனா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். சீக்கிரமாக வந்து யாருமே வந்து எம்ப்ளாயர் வந்து கூட விளையாட முடியாது, அது உங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியாது, இல்லை ஏதாவது தப்பாக எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு வந்து இன்சூரன்ஸ். லைபிலிட்டி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா சப்போஸ் குழந்தையோட போகிறோம், ஏதோ ஒரு இடத்துல போய் மோதி உடச்சிட்டான், இல்லை அவனுக்கு ஏதாவது ஆச்சு, இல்லை ஏதோ ஒரு பொருள் உடச்சினா கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி டேக் ஓவர் பண்ணும். அதனால் ஜெர்மனியில் இந்த இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியங்க. Legal insurance and liability insurance ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஃபேமிலி இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. சப்போஸ் ஃபேமிலி டிஸ்பியூட்டுக்கு ஏதோ டிவோர்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ், பட் அது தேவைப்பட எடுத்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஸோ டாக்டர் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க அந்த பார்க்கு வந்துட்டு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணேன். மீட்டிங் அட்டன் பண்ணி டாக்குமெண்ட்லாம் சைன் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் கொஞ்சம் நம்ம ப்ரூடெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஜெர்மனியில். சப்போஸ் நம்ம இன்சூரன்ஸ் எடுக்காமல் ஏதோ ஒன்று ஆச்சுன்னா அது வந்து ரொம்ப ஹையாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வருமுன் காப்போம், அந்த கான்செப்ட் தான். ஸோ எல்லாருமே ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுப்பாங்க. பட் இந்த லீகல் இன்சூரன்ஸும் டேர்ம் இன்சூரன்ஸும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா என்னோடய லாஸ்ட் எம்ப்ளாயர் பார்த்தீங்கன்னா எனக்கு 3 மாதம் நோட்டீஸ் பீரியட் இருந்துச்சு. ஆக்சுவலாக அவர் ஒரு மாதம் கொடுத்துட்டு என்னை போக சொல்லிட்டார். நான் வந்து அவர் கூட எதுவும் ஃபைட் பண்ணல, எதுவும் நான் வந்து வாக்குவாதம் பண்ணலை, இது லாயர்கிட்ட போயிட்டு பண்ணலாத காரணம் பார்த்தீங்கன்னா 2 காரணம். ஒன்று, அவர் தான் என்னை வந்து இந்தியாவிலேருந்து ஸ்பான்சர் பண்ணி கூட்டு வந்தார் ஜெர்மனிக்கு. அந்த நன்றி கடன். அவரோட வீட்டில் 3 மாதம் வந்து வாடகை வாங்காமல் வச்சிருந்தாரு. ப்ராஜெக்ட் போயிட்டு ஒரு 3 மாதம் வந்து வச்சு சம்பளம் கொடுத்தாரு. இந்த காரணங்களுக்காக என்ன பண்ணேன் நான், அவர் கூட ஃபைட் பண்ணாமல், இல்லை வந்து நான் கோர்ட்டுக்கு போகாமல், லாயர் வச்சு இது பண்ணாமல் நான் விட்டுட்டேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இன்சூரன்ஸ் இல்லை, லீகல் இன்சூரன்ஸ் இல்லாதனால என்னால் எதுவும் பண்ண முடியாது.
அவர் சொல்கிறத ஏற்றுன்னு போக வேண்டியதுதான். ஸோ அதனால் இதுக்கப்புறம் வர நாட்களில் கவனமாக இருக்கணும். ஸோ அதான் நான் வந்து கற்றுக்கின பாடம் வாழ்க்கையில். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நன்றி கடன் மறக்காமல் என்ன பண்ணேன் நான், அதை நான் எதுவும் ப்ரொசீட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் இது வேறு காலங்களில் பார்த்தீங்கன்னா, இனி வேறு காலங்களில் கண்டிப்பாக அந்த இன்சூரன்ஸ் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த பார்க் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சுல்ஸ்பாக்ன்ற இடம் ஜெர்மனியில் ஃப்ராங்க்ஃபர்ட் பக்கத்தில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இப்போதைக்கு வெளியே டெம்பரேச்சர் 37 டிகிரி செல்சியஸுங்க. ஆனால் இந்த மரங்கள் நிறையா இருக்கிறதுனால நான் ரொம்ப கூலாக ஃபீல் பண்ணுறேன். ஒரு ஏசி ரூமில் இருக்க மாதிரி இருக்குங்க. ஆக்சுவலாக ரொம்ப வந்து பெட்டராக இருக்குது. இந்த பார்க் விட்டு நான் வெளியே போனால் கண்டிப்பாக அந்த ஹீட்டை நான் ஃபீல் பண்ணுவேன். ரொம்ப வார்மாக இருக்கும். ஆனால் நான் பார்க் உள்ள இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த ஹீட் தெரிலங்க. ரொம்ப கூலாக இருக்குது. ஏசி ரூமில் இருக்க மாதிரி இருக்குது.
நண்பர்களே, வீடியோடைய கடைசிக்கு வந்துட்டோம். உங்களுடைய நேரத்துக்கு நன்றி. என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care.